எத்தனை பேர் வீட்டுல ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கீங்க? குளிர்சாதன பெட்டி. பொதுவா எல்லா வீட்லயுமே குளிர்சாதன பெட்டி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வீட்டுல இருக்கிறதுலேயே 24 மணி நேரம் கரண்ட் செலவாகுது ஃப்ரிட்ஜ் இல்லையா? 24 மணி நேரம் கரண்ட் செலவாகும். கிட்டத்தட்ட ஒரு 20,000 25,000 கொடுத்து வாங்குறோம். ஆனா அப்படிப்பட்ட 24 மணி நேரம் செலவு, மின்சார செலவு கொடுக்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜில் 20,000 25,000 கொடுத்து வாங்குற ஃப்ரிட்ஜில் 20 ரூபா மாவு பாக்கெட்டு கிடக்கூடாதுன்னு வைக்கிறோம் இல்லையா? எதுக்கு யூஸ் பண்ற ஃப்ரிட்ஜ? பொதுவா தயிர், மோர், மாவு புளிச்சிடக்கூடாது அப்படின்னு வைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதை விட ஒரு மடத்தனம் கிடையாது. பொதுவா எது ஃப்ரீசர் பாக்ஸ்ல போகும்? செத்ததுதான் ஃப்ரீசர் பாக்ஸ்ல போகும். நாம எப்ப ஃப்ரீசர் பாக்ஸுக்கு போறோம்? செத்தாதான் போறோம். ஆனா இந்த புளிக்கிற தயிர், பெர்மெண்டேஷன் ஆகிற தயிரும் மோரும் நம்ம அரைச்சி வைக்கிற மாவும் அற்புதமான உயிருள்ள உணவுகள். அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. சார் புரியுற மாதிரி சொல்லுங்கன்னா ரொம்ப புரியுற மாதிரி சொல்றேன். யாராவது பழைய சாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோமா? பழைய சாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோமா? பழைய சாதம் ஏன் நம்ம பழைய சாதம்னு சொல்றோம்? பழைய சாதம் ஏன் பழைய சாதம்னு சொல்றோம்? முதல்ல இது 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 நம்ம தவறா நினைச்சிட்டு இருக்கோம். பழைய சாதம் நேற்று சாதம் பழசா போச்சு, அதுல தண்ணி ஊத்துறோம், ஆனா பழைய சாதம் கிடையவே கிடையாது. பழைய சாதத்துக்கு பழைய சாதம் சொல்றது அது பழசுங்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வயல்ல நெற்கதிர் கிடைக்குது, அதுல இருந்து அரிசி நம்ம எடுக்கிறோம். அது நெல்லா இருக்கிற வரைக்கும் உயிரோட இருக்கு. நம்ம அரிசியா மாத்தணும், உயிர் இல்லாம போயிருந்து ஊட்டம் மட்டும் இருக்கு. உங்க உணவுனா ரெண்டு விஷயம் இருக்கணும், உயிர் இருக்கணும், ஊட்டம் இருக்கணும். உயிரா இருந்ததுல இருந்து நீங்க எடுத்துட்டீங்க அரிசிய, அரிசி இப்ப ஊட்டம் மட்டும் உள்ள உணவாயிருச்சு. அந்த அரிசியை வடிச்சு சமைச்சிட்டீங்க. அடுத்த நாள் என்ன பண்ண போறீங்கன்னா, அந்த அரிசியை வந்து பழைய சாதம் ஆக்கிறதுக்கு ஆக்சுவலா என்ன பண்றீங்கன்னா, அந்த அரிசியில அந்த அரிசியை நீங்க சாதமா வடிச்சிட்டீங்க. அந்த மீந்து போன சாதத்துல நீங்க எப்ப தண்ணி ஊத்துறீங்களோ, எப்ப தண்ணி ஊத்தப்படுதோ, அந்த தண்ணி வந்தோடனே வயல்ல இருந்தப்ப உயிரோட இருந்துச்சு இல்லையா, அந்த உயிர் என்னோட நான் இழந்த பழைய உயிர் எனக்கு கிடைக்குது அப்படிங்கிற சொல்ற சாதம் தான் பழைய சாதம். தான் இழந்த உயிரை, பழைய உயிரை தண்ணி நம்ம ஊத்துனனால எப்பொழுதும் என்ன பண்ண, மயக்கம் வந்தா தண்ணி தானே தெளிக்கிறோம். அப்ப எப்ப தண்ணி வந்து மேல ஊத்துதோ அந்த சாதம் மீண்டும் தன்னுடைய பழைய உயிரை அடையிறனாலதான் அதுக்கு பேர் பழைய சாதமே தவிர பழசா வைக்கிற சாதம் பழைய சாதம் கிடையாது. அதனாலதான் நம்ம பெரியவர்கள் அந்த பழைய சாதம் ஃப்ரிட்ஜில் வைக்கல.
ஏன் ஃப்ரிட்ஜ்ல வைக்கல? ஃப்ரிட்ஜ்ல வச்சா செத்து போயிடும். வெளியே வச்சு காலையில இந்த பழைய சாதத்தை கொஞ்சோண்டு வெங்காயம் இல்ல பச்சை மிளகாய் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நாள் முழுக்க வெயில்ல வேலை பார்ப்பாங்க, களைப்பே வராது. ஏன்? உயிரும் ஊட்டமும் உள்ள உணவு பழைய சாதம். இன்னைக்கு நாம சாப்பிடுற பீஸா, பர்கர், நீ என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், சவர்மா அப்படிலாம் சொல்றோம். இது எல்லாமே வெறும் ஊட்டத்தோடு ரசாயனம் கலந்து உங்கள் உயிருக்கு உலை வைக்கக்கூடிய உணவு வகைகள். அப்ப நம்ம ஃப்ரிட்ஜில் எது இருக்கக்கூடாது? நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னையிலிருந்து உங்க ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடாது உயிருள்ள உணவான தயிர், மோர், அரைச்சி மாவை. தயவு செஞ்சு பெண்களுக்காக சொல்றேன், உங்க ஃப்ரிட்ஜ, அந்த நவீன குப்பை தொட்டிய தயவு செஞ்சு மோர் வைக்கிறதுக்கும் தயிர் வைக்கிறதுக்கும் அரைச்ச மாவு வைக்கிறதுக்கும் பயன்படுத்தாங்க. ஐயோ புளிச்சு போகுது, அந்த புளிப்பு தான் ப்ரோபயாட்டிக். வெற்றிமாறன் சொன்னாங்க இல்லையா, அந்த வடிச்ச கஞ்சி ரொம்ப சிம்பிள். அந்த மோர்ல தான் ப்ரோபயாட்டிக் இருக்கு. அந்த மோரை மட்டும் டெய்லி குடிங்க. நம்ம குடல் கட்ஃபுளோரான்னு சொல்லுவோம். நம்ம குடல்ல தான் நம்ம நோய் எதிர்ப்பு திறனை வளர்க்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம்கான 80%, 80% நல்ல பாக்டீரியா இருக்கணும். நல்லா கவனிங்க, இருக்கணும். ஆனா இன்னைக்கு இல்ல. இது பேர் கட் புளோரா, பவல் புளோரான்னு சொல்லுவோம். நம்ம குடல்ல அவ்வளவு பாக்டீரியாஸ் இருக்கணும், ஆனா இன்னைக்கு இல்ல. அன்னைக்கு வீட்டுக்கு யாராவது விருந்தாளி இருந்தா மோர் கொடுத்தாங்க இல்லையா? இன்னைக்கு என்ன கொடுக்குறோம்? காபி, டீ இல்ல கூல் ட்ரிங்க்ஸ் கெடுத்துடும். அந்த மோர்ல தான் அவ்வளவு உயிர்கள். அதனாலதான் குடிச்சு அவ்வளவு ஹெல்த்தியா இருந்தாங்க. நீங்க பசங்க வச்சிருக்கீங்க, பசங்க ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, எக்ஸாம் டைம், எக்ஸாம் எழுத போறாங்கன்னா மோர் கொடுத்து பாருங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க மோர் எடுக்கிறீங்களோ, குடல் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாகவோ மூளை அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். இன்னைக்கு நம்ம ஆரோக்கியத்தை மட்டும்தான் தொலைச்சிட்டு இருக்கோம். எல்லா, அதாவது நம்ம ஹெல்த்துக்காக எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். ஒரே விஷயம் மட்டும் நான் முடிவா சொல்றேன். We can compromise anything for our health, but we should not compromise our health for anything. நம் உடல் நலத்திற்காக எதை வேண்டுமானாலும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம ஹெல்த்துக்காக எதையுமே நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. அந்த அளவுக்கு நம்ம ஹெல்த் முக்கியம்.